பொருளை வைத்தது கிராமத்து விழாக்கள் தான் என்பதனை பேசாம ஏத்துக்கிட்டு உட்கார்ந்துருங்க. கிராமத்தில் இருக்கிற விழா ஒரு தீபாவளியே எடுத்துக்கிறீங்க. நகரத்தில் என்ன பண்றீங்க? ஸ்வீட் ஸ்டாலில் போய் லட்டு அரை கிலோ, ஜாங்கிரி அரை கிலோ. ஆனால் எங்கள் பக்கத்துக்கு வந்து பாருங்க, கிராமங்களில் கந்தரப்பத்திலிருந்து கருப்பட்டி பணியாரத்திலிருந்து வெள்ளை பணியாரத்திலிருந்து எல்லாம் வீடுகளில் செய்யக்கூடிய தாற்பயம் கிராமங்களில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் எங்கள் வீட்டில் அடுக்குமாடியில் உட்கார்ந்துருப்பீங்க, அடுக்குமாடியிலே அடைபட்டு கிடப்பீங்க. ஒவ்வொருவரும் பண்டங்களை ஈகிற காரணத்தினால் தான் பண்ட ஈகை என்பது கிராமத்திலே பண்டிகை என்று ஆனது. மஞ்சரட்டை பற்றி சொன்னீங்களே, மஞ்சரட்டில் மெரினா கடற்கரையில் போய் நகரவாசிகள் உட்கார்ந்துருக்கலாம், என் தம்பிகள் தங்கைகள் உட்கார்ந்துருக்கலாம். உட்கார்ந்ததில் ஒரு 70-80% இளைஞர்கள் கிராமத்து இளைஞர்கள் என்பதனை நீங்கள் மறந்து விடாதீங்க. இங்கே படிக்க வந்திருந்தாங்க, அவ்வளவுதான். அது மட்டும் இல்லை, கிராமத்தில் ஒவ்வொரு திருவிழாவுக்கும் ஒரு மஞ்சு விரட்டு இருக்குது. சென்னையில் ஒரு மஞ்சு விரட்டு நடத்த முடியுமா எங்கேயாவது? சங்க இலக்கியத்தில் கொல்லேற்று கோடு அஞ்சுவானை மறுமையும் புல்லால் ஆயமகளே அப்படின்னு கலித்தொகையில் ஒரு பாட்டு வருது. மாட்டை அடக்கலைன்னு சொன்னால், இந்த மாட்டு கொம்பை பார்த்துட்டு ஒருத்தன் ஓடுறான்னு சொன்னா, இந்த பிறவியில மட்டும் இல்லை, வேற எந்த பிறவியிலையுமே தமிழ் மகள் திருமணம் செய்து கொள்ள மாட்டாள் என்று.